Thirukkural Athikaram 20. பயனிலச் சொல்லாமை.
பல்லார் முனிய பயனில சொல்லுவான் எல்லாரும் எல்லப்படும். பயனில பல்லார் முன் சொல்லல் நயனில நட்டார்கட் செய்தலிற்றீது செய்தலிற்றீது. பல்லார் முனிய பயனில சொல்லுவான் எல்லாரும் எல்லப்படும். நயனில என்பது சொல்லும் பயனில பாரித்துரைக்கும் உரை. நயன் சாரா நன்மையின் நீக்கும் பயன் சாரா பண்பில் சொல் பல்லாரகத்து பல்லாரகத்து. பல்லார் முனிய பயனில சொல்லுவான் எல்லாரும் எல்லப்படும். சீர்மை சிறப்பொடு நீங்கும் பயனில நீர்மையுடையார் சொலின். பயனில் சொல் பாராட்டுவானை மகனெனல் மக்கட்பதடியனல் பதடியனல். பல்லார் முனிய பயனில சொல்லுவான் எல்லாரும் எல்லப்படும். நயனில சொல்லினும் சொல்லுக சான்றோர் பயனில சொல்லாமை நன்று. அரும்பயனாயும் அறிவினார் சொல்லார் பெரும்பயன் இல்லாத சொல் இல்லாத சொல். பல்லார் முனிய பயனில சொல்லுவான் எல்லாரும் எல்லப்படும்.
பொருள் தீர்ந்த பொச்சாந்தும் சொல்லார் மருள் தீர்ந்த மாசறு காட்சியவர். சொல்லுக சொல்லீர் பயனுடைய சொல்லற்க சொல்லீர் பயனிலா சொல் பயனிலா சொல். பல்லார் முனிய பயனில சொல்லுவான் எல்லாரும் எல்லப்படும்.
குறளும் பொருளும். குறள் 191. பல்லார் முனிய பயனில சொல்லுவான் எல்லாரும் எல்லப்படும்.
பலரும் வெறுக்கும்படியான பயனற்ற சொற்களை பேசுபவரை எல்லோரும் இகழ்ந்துரைப்பார்கள். இதுதான் இக்குறளுக்கு பொருள். குறள் 192. பயனில பல்லார் முன் சொல்லல் நயனில நட்டாட்கட் செய்தலிற்றீது. பலர் முன் பயனில்லாத சொற்களை கூறுவது நட்புக்கு மாறாக செயல்படுவதைக் காட்டிலும் தீமையுடையதாகும். இதுதான் இக்குறளுக்கு பொருள். குறள் 193. நயனில னென்பது சொல்லும் பயனில பாரித்துரைக்கும் உரை. பயனற்றவைகளை பற்றி ஒருவன் விரிவாக பேசிக்கொண்டிருப்பதே அவனை பயனற்றவன் என்று உணர்த்தக்கூடியதாகும். இதுதான் இக்குறளுக்கு பொருள். குறள் 194. நயன் சாரா நன்மையின் நீக்கும் பயன் சாரா பண்பில் சொல் பல்லாரகத்து. பயனற்றதும் பண்பற்றதுமான சொற்களை பலர் முன் பகர்தல் மகிழ்ச்சியை குலைத்து நன்மையை மாய்க்கும். இதுதான் இக்குறளுக்கு பொருள். குறள் 195. சீர்மை சிறப்பொடு நீங்கும் பயனில நீர்மையுடையார் சொலின். நல்ல பண்பு உடையவர் பயனில்லாத சொற்களை கூறுவார்களானால் அவருடைய மேம்பாடு அவர்க்குரிய மதிப்போடு நீங்கிவிடும். இதுதான் இக்குறளுக்கு பொருள். 106. பயனில் சொல் பாராட்டுவானை மகனெனல் மக்கட்பதடியெனல். பயனற்றவைகளை சொல்லி பயன்பெற நினைப்பவனை மனிதன் என்பதை விட அவன் ஒரு பதர் என்பதே பொருத்தமானதாகும். இதுதான் இக்குறளுக்கு பொருள். குறள் 197. நயனில சொல்லினும் சொல்லுக சான்றோர் பயனில சொல்லாமை நன்று. பண்பாளர்கள் இனிமையில்லாத சொற்களை கூட சொல்லிவிடலாம். ஆனால் பயனில்லாத சொற்களை சொல்லாமல் இருப்பதே நல்லது. இதுதான் இக்குறளுக்கு பொருள். குறள் 198. அரும்பயனாயும் அறிவினார் சொல்லார் பெரும்பயனில்லாத சொல். அரும் பயன்களை ஆராய்ந்து அறியக்கூடிய ஆற்றல் படைத்தவர் பெரும்பயன் விளைவிக்காத எந்த சொல்லையும் பயன்படுத்த மாட்டார்கள். இதுதான் இக்குறளுக்கு பொருள்.
பொருள் தீர்ந்த பொச்சாந்தும் சொல்லார் மருள் தீர்ந்த மாசறு காட்சியவர்.
மயக்கம் சிறிதும் இல்லாத மாசற்ற அறிவுடையவர் மறந்தும் கூட பயனற்ற சொற்களை சொல்ல மாட்டார்கள். இதுதான் இக்குறளுக்கு பொருள். குறள் 200.
சொல்லுக சொல்லீர் பயனுடைய சொல்லற்க சொல்லீர் பயனிலா சொல். பயனளிக்காத சொற்களை விடுத்து மனத்தில் பதிந்து பயனளிக்கக்கூடிய சொற்களையே கூற வேண்டும். இதுதான் இக்குறளுக்கு பொருள். அன்பு மாணவர்களே, ஒவ்வொரு குறளையும் நன்கு படித்து பொருளறிந்து பாடி பழகி பயன்பெறுங்கள். நன்றி, வணக்கம்.